இந்த பறவை பாரு, அழகா இருக்கு. கரெக்டா.
அருமை அருமை.
ஏன் அந்த மவுண்டனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கடா டேய். நிறைய
அந்த மவுண்டைன் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவாங்கல்ல, குற்றால அருவியிலிருந்து திற்பரப்பு, கேரளா எல்லாம் அங்கதான் இருக்கு. இங்கிருந்து பார்த்தா தெரியும் பக்கத்து மாதிரி, ஆனா போக போக தூரமா தான் இருக்கும். நல்லா இருக்குண்ணே. இங்க இருந்தா அப்படி ஒரு நாள் ஃபுல்லா கூட அந்த பறவை கூட இருக்கு.
சோரன்ஸ் தன்னன்னானி நன்னே தன்னானி நன்னானி தன்னானி. தன்னன்னானி நன்னே. ரைட், ஓகே, பக்கா.
இந்த கௌசிக் வந்தா
தெரியுது சாரே.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
நேச்சர் லவர்னு சொன்னீங்களே, இந்த பறவையெல்லாம் பார்த்தா என்ன தெரியுது? ஆஹா, டயலாக் மறந்து போச்சு. அது சொல்லியாச்சு கொடுத்துருக்கணும்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சரி, நேச்சர் லவர்னு சொன்னீங்களே, இங்க இருக்கிற பறவையெல்லாம் பார்த்தா என்ன தோணுது?
ஆஹா, இதனை பிடித்து உட்காரம் போட்டு சாப்பிட்டா எவ்வளவு சூப்பராக இருக்கும்.
ட்ரூ நேச்சர் லவர் பார்த்துக்கோங்க, இவர் தான். என்ன செமையா பறக்குதுண்ணே. இது மீன், வாயில மீன் இருக்குது தெரியுதா?
குடிச்சிட்டு போகுது.
என்ன அந்த
சொரட்டுன்னு ஓடுதப்பா.
வாயில மீன் இருந்துச்சு பாத்தீங்களா இல்லையா? மீன் இருக்கான்னு கேட்டீங்கல்ல, மணிமுத்தாறுல இருந்து தண்ணி வருது, மீன் கூடவா இருக்காது?
மணிமுத்தாரா? வழியவே காணோம். மணிமுத்தார் வழி
அங்கிட்ட இருந்து வருங்க, உங்களுக்கு தெரியாது. அண்ணா இருக்குல்ல மலை, அங்கதான் மணிமுத்தாறு அணை இருக்கு. என்னன்னா கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயத்துக்கு தண்ணி வேணும்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே விட்டுருவாங்க. நோ பெர்மிஷன், உடனே பெர்மிஷன் கிடைச்சிடும். இன்னும் பறவை நல்லா இருக்குன்னு இப்பதான் கிட்ட கிட்ட பறக்குது. வாங்க, அந்த சைடு போய் பார்ப்போம். வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க. சரியான எண்ணெய்.
பா, அது கொக்கு இல்லைங்க, நார கொக்குன்ட்டாங்க ஒரே வார்த்தையில.
இந்த போது பாரு.
என்ன நான் ஃபாரின்ல இருந்து வந்திருக்கோம், ஒரு மட்டு மரியாதை வேணாமா ப்ரோ? அது அந்த பறவை பேசுச்சுன்னா இப்ப அப்படிதான் பேசுவோம். எப்போ நான் ஃபாரின்ல இருந்து பறந்து வந்திருக்கேன், என்ன கொக்குன்னு சொல்றீங்க? அவ்வளவுதான், நம்ம ஊர் ஆளுங்களுக்கு தெரிஞ்ச பறவை கொக்கு, நாரை, அவ்வளவுதான்.
அதோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும்? ஏடா நான் எவ்வளவு தூரத்துல இருந்து வாரேன்.
அதான் மாலிக் இது ஏதோ பேர் எழுத வந்திருக்காங்க, அவங்களுக்கு எழுத முடியல. ஏஜ் ஆண்டனி
செருப்பு
ஜோரன்ஸ், STM Selvakumar, Mohammed Imran. ஆனா என் பேர் மட்டும் இல்ல,
ஹார்ட்ட போட்டிருக்குப்பா.
இது திவ்யா.
சூப்பர்.
ஏ யார் இது? செல்வகுமார், முகமது இம்ரான் கண்டுள்ள திவ்யா.
ஆமா,
ஆத்தி
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
அதுக்கு அங்க போயிருது.
மீன் வச்சிருக்கேன், வா வா வா, மீன் தரேன்.
ம், சாணி போயான்ட்டு அது போயிட்டு.
யார் வரா? Bro come here, I will give you fish fish fish.
இல்ல அழகா பறக்குதடா, அழகா பறக்குது,
அட பாவிகளா,
ஜம்முன்னு பறக்குது.
இங்கிலீஷ்ல பேசியும் வரமாட்டான், தமிழ்ல பேசினாலும் வரமாட்டான். நீங்க வேணா கொரியன்ல பேசுங்களேன்.
இல்லையா?
இடாக்கு அம்சா அந்த மாதிரி.
இச்சிஹா உச்சிஹா
உச்சிகா.
இட்டாச்சி உச்சிஹா அப்படிதான் பேசணும்.
அது
நருட்டோ
நீங்க சொல்றீங்களா நான் சொல்லட்டுமா?
நீயே சொல்லு.
நீங்க சொல்றீங்களா நான் சொல்லட்டுமா? அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி
இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி.
வேற மாதிரி.
ஆமா,
ஆக்சுவலி
தண்ணி தாகம் எடுக்குது, கடைசி வர தண்ணி தராம வீடியோ எடுக்க வைக்காங்க.
பசிக்கலையா?
அது இப்பதானே சாப்பிட்டோம்.
ஓஹோ, அங்கேயே அழகா கல்யாணம் வீட்டுக்கு தானே இருந்து வந்தோம். கூட ரெண்டு தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, ஒரு அறிவு வேணாம்.
அங்க எங்க பாட்டில் இருந்துச்சு.
ஓ, கிளாஸ்ல தான் ஊத்துனாங்களோ?
ஆமா.
சாரி ப்ரோ, நான் அதை நோட் பண்ணி நான் வச்சிருக்கேன். அங்க பாட்டில் கொடுத்தாங்க, பிரியாணி போட்டாங்க.
அப்ப நீ ஓ மேல தப்பு, நீ தான் இட்டு வந்துருக்கணும். லாலே லால லாலா.
நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் பாத்தீங்களா?
மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து.
மீன் பிடிக்குது பாருங்க.
ஆமா, அதெல்லாம் மீன் முடி தான் உட்காந்துருக்கு.
உண்மையாவே மணிமுத்தாறு டேமுக்கும் ஒரு thanks சொல்லி ஆகணும். அவங்க மட்டும் இல்லைன்னா இப்போ இவ்வளோ தண்ணி இருக்காது.
அழகா இருக்கு தண்ணி.
ஏன்னா இப்போ டிசம்பர் மாசம் மழை பெஞ்சுச்சு தெரியுமா? அப்போ ஏங்க டிசம்பர் மாசம் மழை பெஞ்சுல, அந்த மழையில இந்த குளம் தான் உடஞ்சு போயிடுச்சு, தண்ணியே கிடையாது.
இப்போ 2 நாள் மழை பெஞ்சா தண்ணி வந்திருக்கும்.
அதுக்கப்புறம் மணிமுத்தாறு அந்த கரையை வந்து சரி பண்ணிட்டு மணிமுத்தார்ட்ட கேட்ட உடனே அனுப்பிவிட்டாங்க தண்ணி.
ம்
Because of this is a bird sanctuary. அண்ணே கொஞ்சம் கேமராலையும் மூஞ்ச காமிச்சிட்டு போனோம், சும்மா போயிட்டே இருக்கக்கூடாது. அமைதியா பேச போறோம். ஏன்னா நம்ம வந்து அந்த பறவையை கிட்ட போய் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக கொஞ்சம் கிட்ட போறோம்.
நம்ம கிட்ட போன உடனே அதெல்லாம் பறந்து போயிடும். அது எனக்கு தெரியாது. வாங்க வாங்க,
பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போறோம். ஸோ இனி அமைதியாக தான் பேசுவோம். மேக்ஸிமம் பேசுறதை அவாய்ட் பண்ண ட்ரை பண்றோம். ஏன்னா இந்த ஊர்க்காரங்களாம் நாமளும் மாற போறோம், அவ்வளவுதான்.
நம்ம கிட்ட போவோம், அது கண்டிப்பா ஓடிடும்.
அண்ணா இது நல்லா இருக்கும், இங்க இங்க வாங்க அண்ணே. இது பேர் வந்து சாட்டை வரைக்கான்னு சொல்லுவாங்க. உள்ள ஒரு விதை இருக்கும், நல்லா இருக்கும்.
என்ன புளியை எடுத்துட்டு ஷார்ட்டா வரைக்காங்க.
இது புளி இல்லப்பா, இன்னும் கொஞ்சம் விளையணுங்க. சாரி ப்ரோ, இது இன்னும் விளையல.
அவன் பச்சை எடுத்து வச்சிருக்கான். வாங்க வாங்க,
படிக்கட்டு வச்சிருக்கிறதுக்கே இறங்குறதுக்கு தான்.
ஏன் பாருங்க, அங்கங்க நிற்கி எடுத்துட்டு போயிட்டே இருக்கான்.
இனி சத்தத்தை தவிர்ப்போம், அமைதியாக போவோம். அண்ணே அங்க கிரிக்கெட்டே விளையாடுறோம்.
சூப்பர்.
என்னண்ணே நீங்க?
ஓஹோ,
வடலாம் வச்சு தோசைலாம் சுட்டு வச்சிருக்காங்க.
ஏய்
ஏன்னா நம்ம பறவை கிட்ட போறோம்.
கொஞ்சம் உள்ள போ.
வாங்க.
ஏடா ஏண்டா என்ன விஜய் நினைப்பா?
ஆமா, ஆம்ஸ் தூம்ஸ்
விஜய் பார்த்தானா அடிச்சுடுவாரு.
கமாண்ட்ல கழுவி ஊத்துவாருங்க. பேட்டிங் அம்மா. ம் வாவ், அப்படி நம்ம தலைக்கு மேல பறக்கிற மாதிரி இருக்குல்ல?
என்னது
தலைக்கு மேலதான் பறக்குது. ஒரு பறவை வரும்போது இந்தா பொடி மைக்கின்னு கொடுத்து விட்டுருமா தம்பி? மைக்கு. நம்ம வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சத்தமா பேசக்கூடாது. ஏய் அண்ணா
போச்சு, பறந்து போயிட்டு.
வேணாம், கிட்ட போக வேணாம், பறக்குது.
போனாலே பறந்துருது.
அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் நம்ம கிட்ட வந்ததுமே அவங்க பறக்குறாங்க. ஸோ நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்புறது தான் நல்லது. அண்ணா வேணாம், அண்ணா வேணாம் வேணாம்.
போன உடனே பறந்துட்டப்பா. வாங்க, எல்லாமே பறந்துட்டு
ம் சரி, அவங்க பறக்கிறத பார்க்கவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்ம போய் அதை டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்கு.
வாங்க.
ஆனா அந்த சத்தம் கேக்குதான்னு, ஐயோ உங்களுக்கு வேற கேக்குதான்னு தெரியல. ஆனா அழகா இருக்கு அந்த சத்தத்தை கேட்கறதுக்கு. தெரியுதா அந்த சவுண்டு? நல்லா இருக்கு.
பறவை கத்துறது தானே அழகா இருக்கு. ஒன்றும் இல்லை சார்.
அவர் என்னதான் சொல்றாரு, ஓகே welcome, okay bye.
அதே தான் நம்ம டைலாக்கே அதான். இன்னொரு சிம்பிள் எங்கப்பா?
சுட்டுருவேன்.
சூப்பர், அது வேற காட்டணும்.
அப்படியா நாம வந்து நல்லா சுத்தி பார்த்தாச்சு. உண்மையாவே ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான பிளேஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான். நீங்களும் வந்து சுத்தி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து கூந்தங்குளம் பேர்ட் சாங்சுரின்ட்டு நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்துடும். உங்களுக்கு ரொம்ப நேரம் இங்கே இருக்கிறதா இருந்தால் தண்ணி பாட்டிலு, ஜூஸு, ஸ்நாக்ஸு எதுனா வாங்கிட்டு வந்துருங்க.
எல்லாமே கொண்டு வந்துருங்க.
கொண்டு வந்துருங்க, இல்லை வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா இங்கே ஸ்டோர் எதுவும் கிடையாது.
ஆமாம், வாங்கிட்டு வந்துடணும்.
முன்னாடி இருந்துச்சு, இப்போ வந்து மெயின்டைன் பண்ணலை. ஒருவேளை மெயின்டைன் பண்ணாங்கன்னா அதிகமாக சுற்றுலா பயணிகள் வருவாங்க.
ஆமாம்,
ஏன்னா இப்போவே அப்பப்போ நம்ம வந்ததுலேருந்து எப்படியும் ஒரு 100 பேர் வந்திருக்க மாட்டாங்க, எப்படியும் ஒரு 100 பேர் வந்திருப்பாங்க.
வந்திருக்காங்க.
ஸோ இதை இன்னும் டெவலப் பண்ணும்போது ஒரு நாளைக்கு 1000 பேர் கூட விசிட் பண்ண வாய்ப்பு இருக்கு. உங்க எல்லாத்தையுமே நல்லா டெவலப் பண்ணி வேலிலாம் போட்டு டிக்கெட் வச்சா கூட பார்க்க வர்றதுக்கு இன்னைக்கும் சார் சொன்ன மாதிரி நேச்சர் லவர்ஸ், நேச்சர் லவர்ஸ், அதாவது அந்த உப்பு காரம் போட்டு.
நேச்சர் லவர்ஸ் நல்லா அழகா சாப்பிட்றாங்க.
ஆனா அதெல்லாம் இங்க பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி சுத்தி பார்க்கறதுக்கு இப்பவும் ஆட்கள் இருக்காங்க. ஓகே, அவ்வளவுதான்.
சரி, ஓகே,
எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லுங்க. நேச்சர் லவர் பாய் சொல்லுங்க.
பாய்,
போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்.
மறக்காம ஜோ விளாக்ஸ்க்கு
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.
பாய்.
அடுத்த வீடியோவுக்கு முன்னாடி அப்புறம் பேசுவோம். பாய்.